ஓம் ஸ்ரீ ராம ஜெயம். என் அன்பு பிள்ளையே, இந்த தேதியில்தான் உனக்கான ஒருவர் உன்னை தேடி வரப்போகின்றார். அவர் மூலமாகத்தான் நீ நினைத்த எல்லா சிறப்பம்சங்களையும் சகல செல்வங்களோடும் சகல ஐஸ்வர்யங்களோடும் சகல சந்தோஷத்தோடும் சகல சௌபாக்கியத்தோடும் நீ நிம்மதியாய் நீ வாழும் வழியை நான் காட்டப் போகின்றேன். இது நாள் வரையில் நீ வாழ்ந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்காத விஷயங்கள் எதுவும் உனக்கு கிடைக்கவே கூடாது என்று எழுதப்படவில்லை. அது உனக்கானது இல்லை என்பதை புரிந்து கொள். உனக்கானது எதுவும் அவ்வளவு சீக்கிரமாக உன்னை வந்து சேராமல் விட்டுவிட மாட்டேன் என் செல்லமே. நீ மனதளவில் ஏங்கி எதிர்பார்த்து காத்திருந்த விஷயத்தை, உனக்கான சந்தோஷமான இனிமை நிறைந்த வாழ்க்கையை உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பதற்காகத்தான் இந்த நபர் உன்னை தேடி வரப்போகின்றார். அது வேறு யாரும் அல்ல, உனக்காக நான் அனுப்பிய என் சார்பாக உன்னிடம் வரப்போகின்ற நல்ல ஆத்மாவான மனிதர்தான். மனித ரூபத்தில் வந்து உனக்கான எல்லா நல்ல விஷயத்தையும் நடத்தி முடிக்கப் போகிறேன் என் செல்லமே. வாழ்க்கையின் பாதை என்பது எப்பொழுதும் கரடு முரடாகத்தான் இருக்கும். அதில் மேடு பள்ளம் எது வந்தாலும் அத்தனையையும் பார்த்து சமாளித்து உற்று நோக்கி வாழ கற்றுக்கொண்டால் ஒரு பொழுதும் கீழே விழமாட்டாய் என் செல்லமே. கரடு முரடாக இருக்கக்கூடிய உன் வாழ்க்கை பாதையில் நீ நினைத்த இடத்தை அடைவதற்கு சில தாமதங்கள் நிகழ்கிறது. மற்றபடி இந்த தடையும் தடங்கல்களும் உன்னை எதுவும் செய்ய முடியாது. நீ நிச்சயம் நீ நினைத்த விஷயத்தை நடத்தத்தான் போகிறாய். நீ நினைத்த இடத்திற்கு சென்று சேரத்தான் போகிறாய். நீ சென்று முடியும் பாதையில் உனக்கான வெற்றி மாலையை நானே உனக்காக கைகளில் ஏந்தியிருப்பேன் என் செல்லமே. அது உன் கழுத்தில் வந்து சேரும் வரையிலும் நான் ஒரு பொழுதும் ஓய மாட்டேன் என் செல்லமே. உனக்காக நான் ஆசைப்பட்ட அத்தனை விஷயங்களையும் நிச்சயம் உனக்கு வெற்றியை தான் கொடுக்க போகிறேன். இப்பொழுது உன் வாழ்வில் எதுவுமே சரியில்லாமல் இருந்தாலும், எல்லாமே பிரச்சனைகளாகவும் சிக்கல்களாகவும் இருந்தாலுமே கூட எல்லாம் சரியாகிவிடும் என்று நம்பிக்கை கொள். எல்லாம் எல்லாம் சரியாகிவிடும் என்ற நம்பிக்கை மந்திரம்தான் உன் வாழ்க்கையாக நான் எழுதி வைத்திருக்கிறேன். சரியாகும் என்ற ஒற்றை வார்த்தை மூலமாக இந்த பிரபஞ்சத்தின் மொத்த சக்தியையும் உனக்குள் இறக்கி உன் வாழ்வில் இருக்கும் கஷ்டத்தை எல்லாம் நான் சரி செய்து விடுவேன் என் செல்லமே. நீ எங்கு கேள்வி கேட்க கூடாது என்று உன்னை அடக்கி வளர்க்கிறார்களோ அங்கு உரிமையே கொடுக்காமல் அடிமைப்படுத்துகிறார்கள் என்பதை புரிந்து கொள். எங்கு உன்னுடைய அன்பும் பாசமும் தடுக்கப்படுகிறதோ, உனக்கு உரிய மதிப்பும் மரியாதையும் கிடைக்கவில்லையோ, அங்கு நீ இருப்பதை காட்டிலும் அவர்களிடம் இருந்து விலகி இருப்பதுதான் உனக்கு நல்லது.
இந்த உலகத்திலேயே மிகச் சிறந்த பொய் என்ன தெரியுமா? நீ நல்லவனாக இரு, உனக்கு நல்லது நடக்கும் என்பது. ஏனெனில் நல்லவர்கள் எப்பொழுதுமே சோதனைக்கு உட்படுத்தப்படுவார்கள். கெட்டவர்கள் எல்லா வசதி வாய்ப்புகளையும் பெற்று சந்தோஷமாக எல்லா செல்வ வளங்களோடு வாழ்வது போல் தெரியும். ஆனால் உள்ளே புகுந்து பார்த்தால்தானே அவர்களுக்குள் இருக்கக்கூடிய மன கஷ்டமும் வருத்தமும் பிரச்சனைகளும் உனக்கு தெரியும். நல்லவன் என்பவன் நான் நல்லவனாக இருப்பதால் தான், தவறு செய்ய தெரியாதவனாக இருப்பதால் தான் இவ்வளவு கஷ்டத்தை அனுபவிக்கின்றேனோ என யோசித்துக் கொண்டிருப்பான். அப்படித்தானே நீயும் உன் வாழ்வில் எல்லா துன்பத்தையும் அனுபவித்துக் கொண்டு பரிதவித்துக் கொண்டிருக்கிறாய். இந்த நிலை இனிமேலும் தொடராது என் செல்லமே. உன் நல்ல மனதிற்கு எல்லா விஷயங்களையும் சரி செய்து உன்னை சந்தோஷமாக வாழ வைக்கத்தான் போகிறேன். உன்னுடைய எண்ணங்கள் ஈடேற வேண்டுமானால் நல்ல எண்ணங்களை மட்டும் உன் மனதில் விதையாக போட்டு வை. அந்த விதையே விருட்சமாகி நீ நினைக்கும் நீ நினைத்த எல்லா விஷயங்களிலும் வெற்றியை கிடைக்க செய்ய வேண்டியது உன்னுடைய ராமபிரான் என்னுடைய பொறுப்பு. எந்த காலத்திலும் நீ கஷ்டப்படும்படி நான் விடமாட்டேன் என் செல்லமே. உன்னுடைய எண்ணங்கள் எல்லாமே எப்பொழுதும் எல்லோருக்கும் நன்மை தருவதாகவும் நல்ல விஷயங்களை மட்டும் செய்வதாகத்தானே இருக்கிறது. ஒரு நாள் கூட மற்றவர்களுக்கு கெடுதல் செய்ய வேண்டும், பழி வாங்க வேண்டும் என ஒரு பொழுதும் யோசித்தது கிடையாது. இல்லாதவர்களுக்கும் இயலாதவர்களுக்கும் கொடுத்து உதவ வேண்டியது யாருக்காவது ஏதாவது ஒன்று என்றால் உடனே அவர்களை பார்த்து இரக்கத்தோடு மனிதாபிமானப்படும் குணமும் உனக்குள் இருப்பதால் தான் உனக்கான அன்பையும் ஆறுதலையும் அரவணைப்பையும் தருவதற்காக இந்த மனித ரூபத்தில் நானே வரப்போகிறேன். எப்பொழுதும் உன்னுடைய சொல்லும் செயலும் பேச்சும் மற்றவர்களுக்கு நன்மையும் ஆறுதலும் தரக்கூடியதாக இருக்கும்படி பார்த்துக் கொள்ளேன் செல்லமே. உன் வாழ்வில் என்ன நடந்தாலும் எல்லாவற்றையும் தைரியமாக தனியாக நின்று எதிர்க்க கற்றுக்கொள். அப்பொழுதுதான் உன் பலத்தின் பலம் என்ன என்பதை நீ புரிந்து கொள்ள முடியும். அதன் மூலமாக உன் மனதிற்குள் நிம்மதியும் சந்தோஷமும் பிறக்கும் என் செல்லமே. நீ சும்மா இருப்பதை விட யாருக்காவது ஏதாவது ஒரு சிறு உதவியை செய்து பார். அப்பொழுது உன் மனம் முழுவதும் நிம்மதியால் நிரம்பியிருக்கும், சந்தோஷமாக இருக்கும். யாரிடமாவது இதை போய் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என நிச்சயமாக நீ துடிப்பாய். ஏனெனில் ஏனெனில் மற்றவர்களுக்கு செய்யக்கூடிய உதவியும் சரி, தானமும் சரி, தர்மமும் சரி, எப்பொழுதும் உன் மனதிலும் வாழ்க்கையிலும் நிம்மதியையும் சந்தோஷத்தையும் கொடுக்கும் என்பதை புரிந்து நடந்து கொள். நேற்று வரை நடந்த விஷயங்கள் எதையுமே உன்னால் மாற்ற முடியாது. நாளை நடக்க போவதையும் உன்னால் தடுக்க முடியாது. இதுதான் நடக்கும் என்றும் உன்னால் உறுதியாக சொல்ல முடியாது. ஆனால் இன்றைய பொழுது இப்பொழுது நீ என்ன செய்யலாம் என்பதை அறிவாய்தானே? நீ என்ன செய்ய வேண்டும் என்பதையும் நீ திட்டம் போட்டு வைத்திருக்கிறாய்தானே?
இன்றைய இன்றைய பொழுதை மட்டும் கவனத்தில் வைத்துக்கொள். நிச்சயமாக நீ இன்று செய்யக்கூடிய எல்லா விஷயங்களும் இனி வரும் காலங்களில் உன் வாழ்வில் நல்லது நடப்பதற்கு துணையாக இருக்கும். உனது எல்லா துன்பங்களுக்கும் தீர்வை கொடுப்பதற்காகவே உன்னுடைய ராமபிரான் உன்னை தேடி வரப்போகின்றேன். இன்று நீ என்ன நிலையில் இருக்கிறாயோ இந்த நிலைமைக்கு காரணமே உன்னுடைய எண்ணங்களும் யோசனைகளும் செயல்களும் தான் என்று சொன்னால் நீ அதை நம்புவாயா? நீ உன் வாழ்க்கையில் ஏற்கனவே செய்த செயல்களுக்கு தண்டனையையும் இப்பொழுது நீ பெற்றுக் கொண்டிருக்கிறாய். அதே போல இன்று நீ செய்யக்கூடிய செயல்களும் பேச்சுவார்த்தைகளும் இனி வரும் காலங்களில் அதற்கான நன்மை தீமைகளை உன் வாழ்வில் கொடுக்கும். ஆக மொத்தத்தில் உனது எண்ணங்கள் மூலமாகத்தான் உன் வாழ்க்கை வடிவமைக்கப்படுகின்றது என்பதை புரிந்து நடந்து கொள். நீ உன் வாழ்வில் மிக உயர்ந்த நிலையை அடைய விரும்புகிறாய். எல்லோராலும் பாராட்டக்கூடிய, எல்லோரும் உன்னை வியந்து பார்க்கக்கூடிய அளவிற்கு நல்ல நிலைமைக்கு வர வேண்டும் என்று ஆசைப்படுகிறாய். எல்லாம் சரிதான். ஆனால் நல்லது நடக்கும் முன்பாக ஒரு சில தீய விஷயங்களும் நடந்துதானே ஆகும். நீ எந்த அளவுக்கு உயர நினைக்கிறாயோ அந்த அளவிற்கு பல பேரின் போட்டி பொறாமையும் கண்களால் உன்னை தூற்றத்தான் செய்வார்கள். பல பல பேரின் அர்த்தமற்ற பேச்சுக்களும் பொறாமையோடு கூடிய வன்மமான பேச்சுக்களும் கஷ்டங்களும் நீ கடந்து வந்துதான் ஆக வேண்டும் என்பதை மறவாதே. யார் என்ன சொன்னாலும் அவர்கள் சொல்லும் விமர்சனத்தை பெரிதும் காதில் வாங்காதே என் செல்லமே. அவர்கள் சொல்வது நல்லதாக இருந்தாலும் சரி, கெட்டதாக இருந்தாலும் சரி, அதை மீண்டும் மீண்டும் நீ யோசித்துக் கொண்டே இருந்தால் அது அது உன் வாழ்வில் நிம்மதி இல்லாமல் செய்துவிடும். யார் உன்னை பற்றி என்ன சொன்னாலும் அது அவர்களுடைய கருத்து, அது அவர்களின் எண்ணம் என்பதை மனதில் வைத்துக் கொண்டு உன்னுடைய எண்ணப்படி, உன்னுடைய கருத்துப்படி உனக்கு கிடைத்தது போல உன் வாழ்க்கையை வாழ ஆரம்பி. உன்னை பற்றி குறை சொல்லுபவர்கள் குறை கூறிக்கொண்டே இருக்கட்டும், அவர்களுக்கு வேறு வேலை இல்லை. அவர்களிடம் போய் சொல்லும் அளவிற்கு நீ குற்றவாளியும் அல்ல. அவர்கள் நல்லது செய்தாலும் கெட்டது செய்தாலும் ஏதாவது உன்னை பற்றி சொல்லிக் கொண்டேதானே இருப்பார்கள். அப்படி பொழுதுபோக்கிற்காக மற்றவர்களின் வாழ்க்கையை பற்றிய விமர்சனங்களை கருத்துக்களையும் நீ பெரிதாக எடுத்துக்கொள்ளாதே. உன் வாழ்க்கையை வாழ ஆரம்பி. நிச்சயம் என்னுடைய ஆசீர்வாதம் பரிபூரணமாக உனக்கு கிடைக்கும்.
ஓம் ஸ்ரீ ராம ஜெயம். நன்றி.